இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிட்டு வர சீரியல்களில் டிஆர்பியில் முன்னணியில் இருக்கிறது பாண்டியன் ஸ்டோர் சீரியல். இந்த சீரியலோட முதலாம் பாகம் அண்ணன் தம்பிகளுக்கு இடையான பாசக்கதையை மையமாக கொண்டிருந்தது. தற்பொழுது பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை சீரியல் ஒளிபரப்பாகிட்டு வருது. ரெண்டாவது சீசன் அப்பா மகன்களுக்கு இடையான உறவை வச்சுட்டு இருக்கு. மேலும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல மீனாவோட தந்தையா நடிச்சிட்டு இருக்கவர் ரவிச்சந்திரன். இவர் இந்த சீரியலுக்கு முன்னாடி பல சீரியல்கள்ல நடிச்சிருக்காரு. அதோட இவர் நிறைய படங்கள்லையும் குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. இவரு கும்பகோணத்தை சார்ந்தவர். இவர் ஆரம்பத்துல மசாலா கம்பெனி ஒண்ணு நடத்திட்டு வந்திருக்காரு. ஆனா அந்த தொழில் பெரிய நஷ்டம் ஏற்பட சொந்த ஊரை விட்டு கிளம்பி வேலை தேடி சென்னை வந்தாரு ரவிச்சந்திரன். அதுக்கப்புறம் நண்பர்கள் மூலமா தான் இவரு பல விளம்பர படங்கள்ல நடிச்சிருந்தாரு. அப்படியே அவருக்கு டிவி, சினிமா அப்படின்னு வாய்ப்புகள் வந்திருந்தது. தற்பொழுது இவர் விஜய் டிவியில பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ, சன் டிவியில ஒளிபரப்பாகிட்டு வர மருமகள் அப்படின்ற தொடர்ல நடிச்சிட்டு வராரு. இப்படி இருக்கிற நிலையில பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் நடிகர் ரவிச்சந்திரனுக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட போறதா ஒரு பேச்சுவார்த்தை எழுந்திருக்கு. இது தொடர்பா கொடுத்திருக்க பேட்டியில ரவிச்சந்திரன், டிவி நடிகர் சங்கத்தோட நிர்வாக குழுவுல இருந்து ஒருத்தர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு போன் செஞ்சிருந்தாரு. அந்த நபர், சார் நீங்க ஒரு சீனியர் நடிகர், இருந்தாலும் இன்னும் நீங்க நடிகர் சங்கத்துல உறுப்பினராகாம இருக்கீங்க, அதனால உடனே சங்கத்துல சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு நான் சீரியல் நடிகர்களுக்கு இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. தமிழ்நாடு சார்ந்த சீரியல் நடிகர்கள் பல பேருக்கு இன்னும் வேலை வாய்ப்பு இல்லாம வருமானத்துக்கு வழி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே இந்த சங்கங்கள் உருப்படியா எந்த ஒரு பதிலும் சொல்லல. அதனால எனக்கு இந்த சங்கத்தின் மேல எப்பவுமே நம்பிக்கை வந்தது கிடையாது. ஹீரோ ஹீரோயின் மட்டும் இல்லாம அப்பா அண்ணன் கதாபாத்திரத்துக்கு கூட இன்னைக்கு உள்ளூர் நடிகர்களுக்கு வாய்ப்பு தராம பக்கத்து மாநிலங்கள்ல இருந்து நடிகர்களை கூப்பிட்டு வராங்க. இந்த நிலைமைய மாத்த சங்கம் முதல்ல ஏதாவது செய்யணும், அதுக்கப்புறம் நான் உறுப்பினர் ஆவறத பத்தி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே அந்த நபர், இது ரொம்ப தப்பு சார், நீங்க இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுத்துருவாங்க, தேவையில்லாம சிக்கலை சந்திக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு நான் ரெட் கார்டு தானே தாராளமா கொடுங்க, எதுவா இருந்தாலும் நான் சட்டம் மூலமா பார்த்துக்கிறேன், உங்களுக்கு ஒரு சட்டம் இருக்கு, அதுக்குள்ள என்னை கட்டுப்படுத்த முடியாது, ஒரு இந்திய குடிமகனா எனக்கு பிடிச்ச எந்த ஒரு வேலையும் செய்ய எனக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொன்னதுமே அவரு போனை வச்சுட்டாரு. சங்கத்துல சேரல அப்படின்னா ரெட் கார்டு கொடுக்கறதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.